கொல்கத்தாவிலே இளம் மருத்துவர், முதுகலை மருத்துவ மாணவி பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது கடந்த சில நாட்களாக நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களில் எல்லாம் மிகுந்த பரபரப்பு செய்தி, தலைப்புச் செய்தி. இந்த சம்பவம் கல்கத்தாவில் இருக்கக்கூடிய R G Kar, Radha Govinda Kar medical college hospital அங்கே நடந்திருக்கு. இந்த கல்லூரி பல பெருமை வாய்ந்த ஒரு கல்லூரி. ஆயிரத்தி எண்ணூறுகளிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆசியாவிலேயே முதல் முதலில் தொடங்கப்பட்ட தனியார் மருத்துவக் கல்லூரி. இந்த கல்லூரிக்கு ஒரு தனி பேர் இருக்கிறது. இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள், இங்கிருந்து வரக்கூடிய மருத்துவர்களுக்கு என்று ஒரு தனி மதிப்பு இருக்கிறதுங்கிற அளவுக்கு மிக உயர்ந்த ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அங்கே மேற்கு வங்க அரசு உடனே அந்த சம்பவம் நடந்த இரவு நடந்திருக்குது. அந்த அன்னைக்கு காலையில் குற்றவாளிகள் ஒருத்தரை கைது பண்ணியிருக்கிறாங்க. எல்லா எவிடன்ஸும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட விசாரணை நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், மற்ற அங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் இவங்க உடனே யாரே ஒரு மூளை சரியில்லாத ஆளை பிடிச்சி காட்டி உடனே கேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க. இது பின்னணியில் வேற என்னமோ நடந்திருக்கு, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே மேற்குவங்க அரசு வந்து இது சிபிஐட்ட ஒப்படைச்சிருச்சு. சிபிஐ இப்போ எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க இதுக்கு எதிராக அரசியல் செய்கிறாங்க. நீங்க கேட்டீங்கல்ல, நாங்கள் சிபிஐட்ட கொடுத்துட்டோம்ல, சிபிஐ வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு உள்ள தீர்ப்பு சொல்லணும், இல்லை இன்னைக்குள்ள விசாரணை செய்து கரெக்டான குற்றவாளியை பிடிச்சிட்டோங்கிறத அவங்க சொல்லணும். நாங்கள் எல்லாமே பண்ணித்தான் கொடுத்துருக்குறோம் பூர்வாங்க வேலைகள் எல்லாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை கடுமையாக நாங்கள் கையாளுவோம், நானும் போராட்டம் பண்ணுவேன் இதை எதிர்த்துன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்துக்கிட்டு இந்தியா முழுவதும் இந்திய ஐஎம்ஏ, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், மருத்துவர்கள் சங்கம் அசோசியேஷன் வந்து இந்தியா முழுவதும் வந்துக்கிட்டு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்து இருபத்தி நாலு மணி நேர போராட்டம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும். மேற்கு வங்கத்தில் ஒரு அயோக்கியன், ஒரு துரோகி, ஒரு கொடூரன் செய்த இந்த காரணத்துக்கு, இந்த செயலுக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நோயாளிகள் பாவம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. மருத்துவர்கள் நம்ம சமூக அமைப்பில் கல்வி கற்றவர்கள், நல்லா படித்தவங்க, அவங்க வந்து இதுக்கு கட்டாயம் எதிர்ப்பு தெரிவிக்கணும். எல்லாருக்கும் இந்த எதிர்ப்புணர்வு இருக்கும். இது மருத்துவருக்கு நடந்தது அப்படிங்கிறது இல்லை, இது ஒரு பெண்ணுக்கு நடந்தது. அவர் மருத்துவராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த சமூகத்தில் இது கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இதற்கான குற்றவாளிகள் கண்டறிந்து கடுமையாக தண்டிக்கணும். அந்த வேலையை அரசு செய்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இது ஏன் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடம் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதிமூணு துவக்கத்தில் டெல்லியில நிர்பயா வழக்கு அப்படின்னு உலக புகழ் பெற்ற ஒரு வழக்கு. இது இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட ஒரு வழக்கு. இந்த வழக்குல தான் டெல்லியினுடைய டெல்லியில நடந்துச்சு. இது டெல்லியினுடைய அரசாங்கம் போய் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த போராட்டத்தில் அப்பதான் வந்தாங்க. முதல்ல நாங்கள் இந்த பாலியல் வன்புணர்வு வழக்குக்கு எதிராக, வன்கொடுமை வழக்குக்கு எதிராக போராடுகிறோம், அந்த அந்த சம்பவத்துக்கு எதிரான போராட்டம்னு உள்ள வந்தாங்க அண்ணா ஹசாரே தலைமையில். அதில் ஒரு நபராக இருந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். இப்போ வந்து அவர் முதலமைச்சராக ரெண்டு டேர்ம் மூணாவது டேர்ம் முதலமைச்சராக வந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அவர் அதுக்கு முன்னால அரசியல்ல யாருன்னே தெரியாது, அரசியல் இருக்கல, சின்ன இடத்துல இருந்து உழைக்கல, ஒரு அரசு அதிகாரியா இருந்தவர் ஒரு திடீர்னு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு வர்றதுக்கு இங்க இருந்து தான் நான் தொடங்கி அது ஊழலுக்கு எதிரான போராட்டம் அப்படின்றது பேர் மாறி மாறி பண்ணுச்சு. இங்க இருந்து தான் வந்து இந்த இந்த போராட்டத்துல இருந்து தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அரசுமே காங்கிரஸ் அரசாங்கம் மாதிரி இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் வைக்கிறதுக்கான அடிப்படை கூட அந்த போராட்டத்தில் இருந்து தான் தொடங்கியது. அந்த மாதிரி இப்ப வந்துகிட்டு மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அவர் ரெண்டு மூணாவது டேர்ம் மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் அரசு இருக்குது. அதை மாத்துறதுக்கான வேலைகளை செய்கிறார்கள். இந்த போராட்டம் செய்கிறவங்கெல்லாம் மருத்துவர்களாக இருக்கட்டும், இன்னும் பிற போராட்டங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சிலர் வேண்டுமென்றே இதை ஒரு அரசியல் ரீதியாக எடுத்துக்கு போகணும், இது ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த நல்வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது என்பதற்காக போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த நம்ம போராட்டம் பண்றோம், இந்த போராட்டத்தினால் யார் நன்மை அடைய போகிறார்கள் என்று தெரியாமலே பல பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ மருத்துவர்கள் போராட்டத்தினுடைய பெரும்பகுதி அப்படித்தான் வந்து நிற்க. என்னன்னா நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டம் செய்கிறார்கள்ங்கிறது ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நோயாளிகள் பாவம், அவங்க அவங்களுக்கு இதுக்கு ஒரு தொடர்பும் இல்லை. ஆனா அவங்க இதுக்கே தண்டிக்கப்படணும். யாரோ ஒரு கொடூரன் செய்த காரியத்திற்கு அப்பாவி நோயாளிகள், இந்தியா முழுவதும் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்கள் உள்ள நோயாளிகள் ஏன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த நேரத்துல உலகம் முழுவதும் இன்னைக்கு நடந்த போராட்டங்களை நம்ம ஏற்கனவே வந்து வங்கதேசத்தில் நடந்த இந்த போராட்டம், அந்த போராட்டம் வந்து யார் தூண்டி விட்டாங்க, அதனுடைய பயன்களை அனுபவித்தது யாருன்னு போன வாரம் இதே ஒரு தலைப்புல நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த போராட்டங்கள் எல்லாம் நீங்க ஒரு நோக்கத்துக்கு போராடுவீங்க, உங்க போராட்டத்தை ஏதோ ஒரு அரசியல் சக்தி ஹைஜாக் பண்ணிடும். இது உலகம் முழுவதும் நடந்துகிட்டே இருக்கிறது காலம் முழுவதும். சில நேரங்களுக்கு இந்த மாதிரி உள்ள சம்பவங்களை அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய உளவு அமைப்புகளை சம்பவங்களை எல்லாம் கிரியேட் பண்ணி, அது இவன் இந்த சம்பவம் அவங்க செஞ்சாங்கன்னு சொல்ல வரல, இந்த சம்பவங்களுக்கு பின்னால் போராட்டங்கள் நெருக்கடி எல்லாம் அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க அரசுடைய இன்ட்ரெஸ்டுக்காக. அப்ப அதுலயும் பலியாக நம்ம ஆகிவிடக்கூடாது. இது இப்படி வந்து ஒரு பக்கம் அரசியலாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சங்கம் நிர்பயா சம்பவம் நடக்கும்போது அதுதான் இந்தியாவிலே நடைபெற்ற முதல் பாலியல் வன்புணர்வு குற்றம்ங்கிற மாதிரி ஊடகங்கள் அதை ஊதி பெரிதாக்கியது. அப்புறமா வந்து அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த வருடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கிராமத்தில் அங்க இங்கே நாடு முழுவதும் தவிர ஒரு செய்தி ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு டைப்ல உள்ள ஒரு செய்தி ஒரு சம்பவம் ட்ரெண்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ஊடகங்கள் ஆங்காங்கே வச்சிருக்க போனீங்க, சமூக ஊடகங்களை இது பண்ணக்கூடியவங்க எல்லாம் அதே மாதிரியான சம்பவங்களையா எடுத்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு வெளியிட்டுக்கிட்டு இருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு. அதெல்லாம் இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்ப வந்திருக்கு. இப்ப நிர்பயா டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் இதான நடக்குது. இந்த ஏறத்தாழ ம- ம- பத்து பன்னிரெண்டு வருடங்கள்ல நாட்டில் பல்லாயிரக்கணக்கான நடந்திருக்கு. ரிப்போர்ட் பண்ணப்பட்டதே பல்லாயிரக்கணக்கான பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டுகள், ரிப்போர்ட் பண்ணப்படாம பல்லாயிரக்கணக்கில் அது மண்ணுக்கடியில போயிருக்கும். அப்ப இது வந்து அரசியல் செய்கிறவங்க, மக்களுடைய நலனுக்காக அரசியல் ஈடுபடக்கூடியவர்கள், இந்த மாதிரி உள்ள கொடூரங்கள் எல்லாம் ஏன் நடக்கிறது, இது நடப்பதற்கான காரணம் என்ன, நம்ம அதுக்கு மாத்தி மாத்தி வேற வேற வகையான சட்டங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு வர்றோமே, இந்த சட்டங்கள் எல்லாம் எதையுமே இதை கண்ட்ரோல் பண்ணலையே, அப்ப இதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும், அதை செய்து பார்க்கறதுக்கான வேலைகள்லாம் இதை இதெல்லாம் மாறி எந்த நாடுகளில் இருக்கிறது, இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டுகள் குறைய உள்ள நாடுகள் உலகத்தில் எது, அங்க ஏன் குறைய இருக்கிறது, இப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்து அதை நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஆக்கப்பூர்வமாக யோசிக்க வேண்டிய ஒரு நேரத்தில் ஒருவருக்கு ஒருவராக எதிராக மல்லு கட்டிட்டு இருந்த சம்பவத்தை வைத்து இதுல ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஒன்ன நான் வீழ்த்துறதுக்கு இதை பயன்படுத்துவேன், என்ன நான் வீழ்த்துறதுக்கு பயன்படுத்துவேன் ஒருத்தருக்கு ஒருவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உள்ளபடியே மிகுந்த மனவேதனைக்குரியது. இந்த சம்பவங்கள் நிறுத்தப்படுவதற்கான ஏதாவது ஒன்றை செய்தால்தான் வருங்காலங்களில் நாட்டில் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். அதை செய்யாமல் அந்த பக்கம் போகவே இல்லாமல் அவரவர்கள் அரசியலுக்கு இதை ஒரு கருவியாக, இதை ஒரு சப்ஜெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த சம்பவங்கள் இன்று இதோடு முடிவடைய போவதில்லை, இது தொடரத்தான் போகுது. ஏண்டா அதை தடுக்கிறதுக்கான ஒன்றும் இல்லையே நாட்டில். அப்ப அது அதை தடுப்பதற்கான வழிவகைகளை அவங்க அரசியல்வாதிகள் செய்யணும். அதற்கு என்னென்னு சம சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய கோளாறுகள் என்னங்கிறத முதல்ல ஒரு ஆய்வு செய்யுங்க, ஆராய்ச்சி செய்யுங்க, கண்டுபிடிங்க, எப்படி இதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் செய்யணும். அதை செய்யறதை விட்டுட்டு அரசியல் விளையாடிக்கிட்டு இருக்கிறது உள்ளபடியே அவர்களுக்கு, அவர்களுடைய வீடுகளுக்கும் நாட்டுக்கும் மக்கள் அனைவருக்குமே எதிரானது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டிய முக்கியமான கருத்து.